ஹலோ, ஆடியோ அவைலபிளா? ஹலோ, வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம். Audio available. Hello, audio அவைலபிளா? ஹலோ, ஆடியோ அவைலபிளா? ஹலோ, okay. ஃபஸ்ட் டைமாக நான் யூடியூப்பில் ஜாயின் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது. காலேஜ்லலாம் ஒர்க் பண்ணி டேரெக்டாக நடத்தும் போது ஒன்றும் தெரியல. பட் ஆனால் என்னென்னா, இப்போ தனியாக நடத்துகிற மாதிரி யாரும் இல்லாதக்கு அப்படி இருக்குது. சரி, பார்க்கலாம். ஸோ இந்த பர்பஸ் என்ன அப்படின்னா, நான் ஜாயின் பண்ணதுக்கு பர்பஸ் என்னென்னா, யூடியூப்பில் நிறைய பேர் நிறைய கண்டென்ட் போடுறாங்க. நம்ம படிப்பை பற்றி நான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன். TNPSC side படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா இப்போ ஜென்ரலாக எல்லாருக்குமே என்ன அப்படின்னா வந்து இந்த லாக்டவுன் காலத்தில் பார்த்தா என்னாச்சு, எல்லா ஜாப்பும் எல்லா தனியாரை பொறுத்தளவு எல்லாருமே வேலை இல்லாமல் இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பட் ஆனால் கவர்மெண்ட் சேலரி மட்டும்தான் கரெக்டாக வந்துட்டு இருந்துச்சு. அதுக்காகவே நம்ம படிக்கணும், படித்து போயிடணும் அப்படின்னு தோணுச்சு. நான் 2 இயர்ஸ்க்கு முன்னாடிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் போன இயர் கூட நான் ஒரு ஆர்ஆர்பியில் செலக்ட் ஆனேன். பட் ஆனால் அதில் ஜாயின் பண்ண முடியாத நிலமை. லாஸ்ட் டைமில் ஒரு ஆக்சிடெண்ட்டால் ஜாயின் பண்ண முடியல. ஸோ பட் ஆனால் இந்த வாட்டி கன்ஃபார்ம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எய்ம் இருக்குது. கண்டிப்பாக போயிடுவேன். அது என்னோடய ஃபஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாடத்தை நடத்தணும் அப்படின்னா தமிழ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை எடுக்க ஆரம்பித்தேன். தமிழ் எடுக்கலான்னு எடுத்திருக்கேன்.
இப்போ தனியாரில் ஒரு 50,000 60,000 வாங்கினாலும் என்னாச்சு அப்படின்னா அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. இதே கவர்மெண்ட்டில் 25 வாங்கினா கூட கவர்மெண்ட் சம்பளம், கால் காசுனாலும் கவர்மெண்ட் சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா பெரியவங்களும் சொல்லுவாங்க. அதனால தான் எனக்கு ரொம்ப ஆசை. ஓகே, இன்னைக்கு டாப்பிக்கில் போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம திருவள்ளுவர் சொன்ன ஃபஸ்ட்டு குறளை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. ஸோ அகர ஒளியே தமிழ் எழுத்துக்களுக்கு முதன்மையானது. அதுபோல் உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் முதன்மையானது ஆதி பகவான் தான் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. அதுபோல் நமக்கும் கடவுள் முக்கியம். கடவுளை வாழ்த்திட்டு உள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு தமிழ் 10th Tamil first இயரில் தமிழ் ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா annai mozhiyey. So annai mozhiyey அப்படின்ற இந்த செய்யுளை இயற்றினது யாருன்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார். ஸோ இப்போ நம்ம டாபிக்ல போகலாமா? அழகார்ந்த செந்தமிழே, annai mozhiyey அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. ஸோ இதுக்கான ஃபஸ்ட்டு இதுக்கான இது பார்க்கலாம். annai mozhiyey. அன்னை மொழியேனா என்ன? ஒன்றும் இல்லை. அன்னைனா என்ன? தாய். தாய்மொழி தான் அன்னை மொழியேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, annai mozhiyey அப்படின்னா தாய்மொழியே. அழகார்ந்த செந்தமிழே அப்படின்னா அழகான செந்தமிழே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெருஞ்சித்திரனார் வந்து இந்த மாதிரி ஒப்புமை கூறி சொல்லியிருக்காரு. annai mozhiyey அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை. முன்னைக்கும் முன்னை அப்படின்னா பழமைக்கும் பழமையாக, பழமைக்கு பழமையான மொழின்னு அப்படி சொல்லியிருக்காரு. முகிழ்ந்த நறுங்கனியே, இது வந்து நறுங்கனி அப்படின்னா பழத்து கூட ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு. கன்னி குமரி கடல் கொண்ட, கன்னி குமரினா நம்ம தமிழ்ல என்ன சொல்லுவோம்? கன்னியாகுமரி. ஸோ கன்னியாகுமரி கடல் கொண்ட நாட்டிடையில், இந்த நாட்டுக்கு இடையில் மண்ணிருந்த அரசே மண்ணுலக பேரரசே. மண்ணிருந்த அரசே மண்ணுலக பேரரசே அப்படின்னா இந்த மண்ணில் இருந்த அரசே மண்ணுலக பேரரசே அப்படின்னா அரசுக்கெல்லாம் ஒப்புமை பண்ணி சொல்லியிருக்காங்க. தென்னன் மகளே. தென்னன்னா யாரு? நம்ம தமிழ்நாட்டில் தெற்கு சைடு ஆண்டு வந்தவங்க யாரு? பாண்டியர்கள். ஸோ பாண்டியனோட மகளாக வந்து தமிழை வந்து நம்ம போயிட்டு வந்து சொல்லியிருக்காரு. திருக்குறளின் மாண்புகளே, திருக்குறளுக்கு மாண்புகளே, திருக்குறளுக்கு புகழ் சேர்க்கிறதே தமிழ் அப்படின்னு திருக்குறளுக்கு ஒப்புமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. இன்னொன்றும் பாப்பத்தே என் தொகையே. என் தொகையேன்னா என்ன? இங்கே சாரி, என் தொகையே அப்படின்னா 8 தொகை நூற்கள். 8 தொகை நூற்கள். என் தொகைனா 8 தொகை நூற்கள். நற்கணக்கே அப்படின்னா 11 கீழ்கணக்கு நூற்கள். 11 கீழ்கணக்கு நூற்கள் தான் நற்கணக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ 8 தொகைக்கும் 11 கீழ்கணக்கு நூல்களுக்கும் பாப்பத்தே அப்படின்னா, பார்ப்பத்தே அப்படின்னா 10 பாட்டு. 10 பாட்டை தான் பாப்பத்தே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? 10 பாட்டு, 8 தொகை, 11 கீழ்கணக்கு நூல்கள், இதுக்கெல்லாம் ஒப்புமைப்படுத்தி தான் நம்ம பெருஞ்சித்திரனார் சொல்லியிருக்காரு. மண்ணும் சிலம்பே, மண்ணும் சிலம்பே அப்படின்னா என்னது? சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்து கூட ஒப்புமைப்படுத்தியிருக்காரு. மணிமேகலை வடிவமே அப்படின்னா மணிமேகலை நூல் இல்லையா, அந்த நூலோட கம்பேர் பண்ணியிருக்காரு. முன்னும் நினைவால் முடிதால வாழ்த்துவோமே. ஸோ இத்தனை நினைவுகளை வச்சுட்டு தமிழை வந்து முடித்தால அப்படின்னா அடி புனிந்து, அடி பணிந்து வாழ்த்துறது. அடி பணிந்துனா காலில் விழுந்து வாழ்த்துறது அப்படின்னு சொல்லி வாழ்த்திருக்காரு. ஓகேவா? முதல்ல இருந்து சொல்லாமா? அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னென்றும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவமே, முன்னும் நினைவால் முடித்தால வாழ்த்துவோமே. ஓகேவா? இது ரெண்டும் புரிஞ்சுதா? அடுத்து என்ன அப்படின்னா செப்பரிய நின் பெருமை. செப்பரியன்னா என்னது? செப்புனா சொல்றது, செப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. தெலுங்குல அது வரும், தமிழ்ல செப்பரிய அப்படின்னு, தமிழ்ல இருந்தா தெலுங்கே போச்சு, அது அப்புறம் பார்த்துக்கலாம். செப்பரிய அப்படின்னா சொல்றது. செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும், முந்தை தனி புகழும் முகிழ்ந்த இலக்கியமும் விந்தை நெடுநிலை வேறார் புகழ் உரையும். செந்தமிழே உன்னை எப்படி சொல்றது, என் தமிழ்நாடு எவ்வாறு எடுத்துரைக்கும், அதாவது தமிழ்நாடு எப்படி சொல்றது, அதாவது வார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழை விவரிக்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம போயட் சொல்லியிருக்காரு. முந்தை தனி புகழும், அதாவது அழிக்க முடியாத தனி புகழும் முகிழ்ந்த இலக்கியமும் பழம்பெருமையான இலக்கியங்களையும் கொண்டதுதான் இந்த தமிழ் மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. விந்தை நெடுப்பும் வேறா புகழ் உரையும், யாரு வேணாலும் புகழ்வாங்க அப்படின்னு ரொம்ப பழமையான மொழி இல்லையா? இருக்கிறதுலே தமிழ் மொழி தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செந்தமிழ் இந்தியாவில் வாங்கினது, செந்தமிழ் அவார்டு. அதே அந்த மாதிரி வாங்கினதுனால இந்தியாவை பொறுத்தளவு, உலகத்தை பொறுத்தளவு 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வந்த மொழி தமிழ் மொழி. இப்போ கூட அகழ்வாராய்ச்சி நடந்து தமிழரோட பெருமையை நம்ம நிலைநாட்டிருக்கோம்.
உந்தி உணவெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை மலர்த்தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. அதே மாதிரி உந்தி உணவெழுப்ப உண்ண கனல் மூல செந்தாமரை, எப்படி செந்தாமரையில தேடி தேடி தும்பினா வண்டு போய் செந்தாமரையில தேனை குடிக்குதோ அது போல நம்ம எல்லாருமே தேடி தேடி போய் தமிழை வந்து படிச்சு உள்ள கனல் மூல உணர்வெழுப்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம பெருஞ்சித்திரனார். ஸோ இது எங்க இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா நம்ம தமிழ் பாடத்துல 10th இந்த இந்த செய்யுளை வந்து எதுலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா கனிச்சாறு அப்படின்னு பெருஞ்சித்திரனார் இயற்றின ஒரு செய்யுள தான் எடுத்திருக்காங்க. ஓகேவா? இதோட பாடல் பொருளை வந்து நம்ம ஒரு வாட்டி ரீட் பண்ணிடலாம். அன்னை மொழியே அழகாய் அமைந்த செந்தமிழே, பழமைக்கு பழமையாய் தோன்றிய நறுங்கனியே, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே. இந்த பார்த்தீங்களா, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே, பாண்டியனின் மகளே, ஏன்னா தமிழ் வந்து தாய் இல்லையா, தாய்மொழி இல்லையா, மகளே, திருக்குறளின் பெருமைக்குரியவளே. திருக்குறளின் பெருமைக்குரியது எது? தமிழ் மொழிதான். 10 பாட்டே 8 தொகையே 18 கீழ்கணக்கே நிலைத்த சிலப்பதிகாரமே அழகான மணிமேகலையே பொங்கியெழும் நினைவுகளால் தலை பணிந்து வாழ்த்துகிறோம். ஸோ இந்த நினைவுகளை வச்சுக்கிட்டு நம்ம வந்து தலை குனிந்து வாழ்த்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. செழுமை மிக்க தமிழே எமக்கு ஈரே சொல்லுதற்கரிய நின் பெருமைதனை என்னுடைய தமிழ் நாக்கு எவ்வாறு விரித்துரைக்கும், விரித்து எப்படி சொல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பழம் பெருமையும் தனக்கென தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே, வியக்கத்தக்க உன் நீண்ட நிலை தன்மையும் வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழுரையும் எமக்குள் பற்றுணர்வை ஏற்படுத்துகின்றன. எம் தனித்தமிழே, வண்டானது செந்தாமரையை தேனை குடித்து சிறகடித்து பாடுவது போல நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூல உன் பெருமையை எங்கும் முழங்குவோம். ஸோ இதை தான் வந்து நம்ம ஆசிரியர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா எப்படி வந்து ஒன் வேர்டு இதுலேருந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கொஸ்டின் கன்ஃபார்ம் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. சாகும்போதே தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். அதாவது சாக கிடக்கும் போது தமிழ் படிச்சுதான் சாகணும் அப்படின்னும், அப்படியே செத்ததுக்கு அப்புறமும் சாம்பல் வந்து தமிழ் மணந்துதான் வேகணும்னு சொன்னது யாரு அப்படின்னா கா சச்சிதானந்தன். சச்சிதானந்தன் தான் சொல்லியிருக்காரு. சாகும்போதே தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் தாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் சொல்லியிருக்காரு.
பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுதி தொகுப்பிலிருந்து தொகுதி 1 தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றோம் யாண்டும் எழுத்தாளப்பட்டுள்ளன. ஸோ இதுல இருந்து தான் எடுத்திருக்காங்க. கனிச்சாறு தொகுதி 1 தான் இந்த செயல் பகுதி எடுத்திருக்காங்க. இப்போ வந்து பாவலேறு பெருஞ்சித்திரனார் வந்து இதழ்கள் வந்து தென்மொழி, தமிழ் சிட்டு, இன்னொன்று வந்து தமிழ் நிலம், இந்த 3 இதழையும் வந்து இவர் வந்து நடத்திட்டு இருந்தார். தமிழ் நிலம் மூணு வந்து இவரோட அதுக்கப்புறம் சாரி இவரோட இதழ்லாம் என்னது அவர் நடத்தி வந்த இதழ், இதெல்லாம் இப்போ என்ன சொல்லுவோம், குங்குமம் அந்த மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி இதழ் தான் அவர் நடத்தி வந்திருக்காரு. அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா துரைமாணிக்கம். பாவலேறு பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் என்ன? துரைமாணிக்கம். ஓகே. இவர் உலகியல் 100, பாவிய கூத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என்சை என்பது, மகபூ வஞ்சி, பள்ளி பறவைகள், இந்த நூலெல்லாம் இவர் வந்து எழுதியிருக்காரு. ஓகேவா? நூல்களை படைத்துள்ளார். ஒரு 8 நூல்கள் இருக்கு, இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து திருக்குறள் மெய்ப்பொருள் உரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. இதுல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்கலாம்? இவர் இயற்றிய நூல்கள் என்ன அப்படி கேட்கலாம். இல்லை வந்து ஒன்னார்ல கேட்கறதா இருந்தா ஏதாச்சும் ஒரு காவிய கொத்து அப்படி கொடுத்து இதுல இருந்து பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல் கொடுத்து பாவிய கொத்து வேற வேற நூல் நேம் கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து நம்ம வந்து பாவிய கொத்து எடுத்துக்கணும். அடுத்து திருக்குறள் மெய்ப்பொருள் உரை தமிழுக்கு கருவூலம். பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது அப்படின்னு சொல்லி கேட்டா திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. இவரது நூல்கள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளன. ஸோ இவருடைய நூல்கள்லாம் நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. இதுல முடிஞ்சிருச்சு ஃபர்ஸ்ட் இயல் 1ல ஃபர்ஸ்ட் சாப்டர். இந்த இது வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு 8 தொகை நூல்களை மனப்பாடமா தெரியணும்னா இந்த பாட்டை படிச்சு வச்சுக்கிட்டா நமக்கு நல்லா தெரியும். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரத்த 8 தொகை. இந்த 8 தான் சேர்ந்தது 8 தொகை. அதாவது என்னன்னா நற்றிணை படிச்சிருப்போம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை. கலித்தொகைனா கலியோடு அப்படின்னா கலித்தொகை, அகம்புறனா அகநானூறு, புறநானூறு, இதெல்லாம் சேர்ந்ததுதான் 8 தொகை. ஓகேவா? 8 தொகை நூல்கள். இப்போ இதோட சேர்த்து 8 தொகை நூல்கள் நம்ம படிச்சாச்சு இல்லையா? ஓகே, அடுத்ததுல நம்ம சந்திக்கலாம். Thank you. Thank you friends. Subscribe my channel.